அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைத்து தோழர்களும் நண்பர்களும் மிக பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வில் எவ்வளவு பணியிடங்கள் நிரப்பப்பட்டன அப்படிங்கிற ஒரு விவரம் தான் இது. நம்ம சேனலில் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வில் தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேல் எவ்வளோ பேர் ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க, எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்களுக்கு மேல் எவ்வளோ பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற விவரத்தை ஏற்கனவே வெளியிட்டுட்டோம். பேப்பர் ஒன்றுக்கும் சரி பேப்பர் டூவுக்கும் சரி ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் எவ்வளோ பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் அப்படிங்கிற விவரம் வந்து ஏற்கனவே இரண்டு வீடியோக்கள் வந்து போடப்பட்டன. சரிங்களா? இரண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் எவ்வளவு பணியிடங்கள் வந்து நிரப்பப்பட்டன அப்படிங்கிற விவரம் தான் இது. ஏன்னா அது தெரிஞ்சால் தான் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிற, பணியிடம் நிரப்பப்பட்டால் எந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க, பணி வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு விவரம் புரிதல் உங்களுக்கு புரியும். அதனால தான் இது. தமிழில் வந்து எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பணியிடம், ஆங்கிலத்தில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பணியிடம், கணிதத்தில் தொள்ளாயிரத்தி அறுபத்தோ தொள்ளாயிரத்தி பதினோரு பணியிடம், இயற்பியலில் அறுநூத்தைந்து, வேதியியலில் அறுநூத்தைந்து, தாவரவியலில் இரநூத்தறுபது, விலங்கியலில் இரநூத்தறுபது, வரலாறில் மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, புவியியலில் எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது, மொத்தம் பத்தாயிரத்தி எழுநூற்றி இருபத்தாறு பணியிடங்கள் இரண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வில் நிரப்பப்பட்ட பணியிடங்கள். சரிங்களா? அடுத்ததாக பேப்பர் ஒன்றில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் அப்போ வந்து அறிவிக்கப்பட்டது. அதில் வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு பணியிடங்கள் வந்து general, B C, B C M, M B C, S T எல்லாம் சேர்த்து எஸ்சி, எஸ்சிஏ அவன் எல்லாம் வந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பணியிடங்கள் வந்து நிரப்பப்பட்டன எஸ்சிக்கும் எஸ்சிஏக்கும். இது வந்து எஸ்சி எஸ்சிஏவுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை பணியிடங்கள் வந்து தனியாக அறுநூற்றி அறுபத்தொம்பதும் நிரப்பப்பட்டன. சரிங்களா? அதனால தான் எஸ்சி எஸ்சிஏவுக்கு நலத்துறை பள்ளிகளில் நிரப்பப்பட்ட பணியிடங்களை சேர்த்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பணியிடங்கள் அவர்களுக்கு. சரிங்களா? மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு பணியிடங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேல் எவ்வளோ பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க, எண்பத்தி ரெண்டுக்கு மேல் எவ்வளோ பேர் ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற விவரத்தை வந்து நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே இரண்டு வீடியோக்களில் கொடுத்துட்டோம். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.